அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை குட்வின் அப்படின்ற ஒரு நண்பர் வந்துட்டு நம்மகிட்ட ஒரு வலை அனுப்பியிருந்தாப்புல. எப்படி அனுப்பியிருந்தாருன்னா, இந்த வலையை வந்து ஒரு மாதிரி அனுப்பியிருந்தாரு. கீழே வந்துட்டு வெறும் சங்கிலியால் மேக் பண்ண வலைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நாய் அப்புறம் வீட்டுக்கு கட்டக்கூடிய சங்கிலி போன்று இருக்கக்கூடியது தான் இது. பூட்டுலாம் போடுவோம் இல்லையா, அதுக்கான சங்கிலி தான் இது. ஸோ இந்த சங்கிலி வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வலை வந்து மேக் பண்ண சொன்னார். இதை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஒரு 8.5 பேட்ச் உள்ளது. கீழ் பேட்ச் மட்டும் நம்ம அவங்கள பாதி கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே நம்ம இதை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, இது கொடுக்கும்போது இப்போ இதை அழகாக்கியிருக்கோம். இது வந்து சுற்றளவுமே பெரியது. நம்ம நிறைய ஒர்க் பண்ணுவோம். அதில் ஒவ்வொரு பொருளில் வந்து சில மாறுதல் மாறுபட்டிருக்கும். ஒரு பொருள் நமக்கு பிடிக்கும். நம்ம எத்தனையோ பொருட்கள் செஞ்சாலும் ஒரு பொருள் வந்து நமக்கு நம் மனம் கவர்ற போல் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான். ஏன்னா நிறைய வேலைப்பாடுகள் செய்யும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் மாற்றுதலாக இல்லை மாறுதலாக இருக்கும் பொழுது அதை நம்ம தெளிவுபடுத்தும். ஸோ அது மாதிரி தான் இந்த சங்கிலி வலை வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட்டாக தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வலையை நம்ம மேக் பண்ணியாச்சு, அவருக்கு அனுப்ப போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான அனுபவங்கள் வீச்சு வலை மேக் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கான்றதுமே பதிவு பண்ணுங்கள். இந்த வலைகள்லாம் வந்துட்டு வெளிநாடுகளில் பயன்படுத்துகிறாங்க, சங்கிலி வைத்து பயன்படுத்துகிறாங்க. ஒரிசா, பீகாரில் சில மாவட்டங்கள்லையுமே அது சில மாநிலங்களில் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம வந்து பாண்டிச்சேரியில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த சங்கிலி வலை வந்து நம்ம தான் மேக் பண்ணியிருப்போம். ஏன்னா சங்கிலி வலை வந்து யாரும் பயன்படுத்துறது கிடையாது. இங்கே மீனவர்களாக இருக்கலாம், அவங்கள வந்து ஈயம் போட்டு தான் பயன்படுத்துவாங்க. அதோட இரும்பு பயன்படுத்துவாங்க அதிகப்படியாக. சங்கிலி அப்படின்றது வந்து புதுச்சேரி மாவட்டத்தில் ரொம்ப கம்மி தான். ஸோ நம்ம இதை இங்கேருந்து மேக் பண்ணி இதை நம்ம சரி செய்து அனுப்பும் பொழுது ஒரு மகிழ்ச்சி புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். கூடிய விரைவில் நிறைய வீச்சு வலையை பற்றியான விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு கவிதை எழுதியிருக்கோம் அப்படின்னுட்டுமே, எட்டுக்கால் பூச்சியின் எச்சம் இரண்டு வடிவம், வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம், திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்தராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவனான், தங்கமீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனின் பொக்கிஷம்னா நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம், வறுமையை போக்க தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க. ஸோ நான் நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் செல்கிறேன், மாணவர்களுக்கு யோகா பயிற்சி இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, நீர்நிலையில் குப்பைகளை கொட்டாதீங்க அப்படின்றது மட்டும் தான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் இந்த வீச்சு வலை பயன்படுத்த நீரோட்டங்களுக்கு போனீங்கன்னா எவ்வளவு குப்பைகளை எடுக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்குமே தெரியும். அந்த குப்பைகளால் நீர் மாசுபடும். நீர் மாசுபடுதுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? அங்கே நிறைய மாடுகள் மேய்ந்து இருக்கக்கூடிய மாடுகள் வந்து அந்த நீரை குடிக்குது. அந்த நீரை குடிக்கிற மாடுகிட்ட தான் நம்ம பாலை குடிக்கிறோம். நிறைய பேர் பேம்பர்ஸ்லாம் அந்த தண்ணியில் போடுறாங்க. அதெல்லாம் ஊறி அது தண்ணியோட தண்ணியாக கலந்து அதை மாடுகள் குடிக்கும் பொழுது அதில் வந்து நோய் தொற்றுகள் ஏற்படும். அந்த மாட்டில் வரக்கூடிய பால்களை தான் நம்ம குடிக்கிறோம். நீங்கள் தயவு செஞ்சு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதை தான் என்னுடைய மாணவர்களுக்குமே சொல்லித்தரேன். ஒரு வாய்ப்பாக இந்த வலையை பற்றியான விளக்கங்களை கொடுக்கும் பொழுது அதையும் சேர்ந்து சொல்லித்தரேன். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரிட்ஜுகள்லாம் அந்த குப்பையை கொட்டாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.